யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வலிவடக்கு பிரதேச சபைக்கான கன்னி சபை அமர்வு இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் வலிவடக்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் அடிப்படையில் 35 ஆசனங்களை கொண்ட வலிவடக்கில் இலங்கை தமிழரசு கட்சி 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 9 ஆசனங்களையும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 6 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 1 ஆசனத்தையும் வென்றது. இந்த நிலையில் தமிழரசு கட்சி சார்பில் தவிசாளர் வேட்பாளராக சோமசுந்தரம் சுகிர்தனும் தமிழ் தேசிய பேரவை சார்பில் பத்மநாதன் சாருயனும் போட்டியிட்டுள்ளனர். பகிரங்கமாக நடைபெற்ற தவிசாளர் தெரிவில் சோமசுந்தரம் சுகிர்தன் 14 வாக்குகளையும் பத்மநாதன் சாருயன் 9 வாக்குகளையும் பெற்றனர். இந்த நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி வசமானமையும் குறிப்பிடத்தக்கது.